இந்த இந்த காணொளி வந்து யாருக்குன்னா மிதுன லக்னத்தில் பிறந்தவங்களுக்கான ஒரு காணொளி. மிதுன லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு வாழ்க்கை எப்படி அமையும், அவங்களுடைய திருமண வாழ்க்கை எப்படி அமையும் அப்படிங்கிறத பற்றின மட்டும்தான் அதை சொல்ல போகிறேன். திரு மிதுன லக்னம் ஹண்ட்ரட் பர்சன்ட்டு கரெக்டாக இருக்கும். மிதுன ராசிக்கு ஃபிஃப்டி பர்சன்ட்டு நான் சொல்ல வேண்டிய கருத்து சரியாக இருக்கும். சரி, நம்ம காணொலிக்குள்ளே போவோம். ஃபஸ்ட்டு என்னென்னா, உங்களுக்கு வந்து புதன் அப்படிங்கிறவர் யாருன்னா அறிவில் சிறந்தவர், நல்ல திறமைசாலி, அறிவு அதாவது குருவை மிஞ்சின சி சிஷியன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி நல்ல அறிவு திறமை உள்ளவர் தான் புதன். ஸோ இவருக்கு வந்து ஏழாம் இடம், அதாவது உங்களுடைய ரா லக்னத்துக்கு ஏழாம் இடமாக வரக்கூடியது வந்து தனுசு ராசி. தனுசு ராசி வந்து குருவினுடைய வீடு, குருவுடைய ஆதிக்கம் பெற்ற வீடு. ஸோ என்ன ஆகும்னா, உங்களுக்கு வந்து குரு பகவான் வந்து உங்களுக்கு வந்து பகையாளி. அதாவது குரு சுபகிரகம், எல்லா விதத்துக்குமே வந்து குரு வந்து சுக சுப கிரகம் அப்படிங்கிறது தான் தெரியும். ஆனால் வந்து இந்த மிதுன லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு மட்டும் மிதுன லக்னமும் புதன் ஆதிக்கம் பெற்றவர்கள் கன்னி லக்னம் ரெண்டு பேருக்குமே வந்து பார்த்திங்கன்னா புதன் வந்து குரு குரு வந்து பாதகாதிபதியாக வருவார். ஸோ இதில் என்ன நம்ம முக்கியமாக தெரிஞ்சிக்க வேண்டியதுன்னா, நீங்கள் வந்து திருமண வாழ்க்கையில் பெண் தேடும் பொழுது ஏழாம் இடம்ன்றது கலஸ்தரஸ்தானம். திருமண வாழ்க்கையில் பெண் தேடும் பொழுது உங்களுக்கு வரக்கூடிய மனைவி ஒரு ஆசிரியையாகவோ அல்லது ப்ரொஃபஸராகவோ இல்லை வந்து ஒரு நிறுவனத்தில் ஆதிக்கம் செலுத்தக்கூடிய ஒரு மேனேஜராகவோ இப்படியெல்லாம் இருக்கக்கூடிய பெண்ணை தேர்வு செய்யவே வேண்டாம். அந்த மாதிரி பெண் அமைந்தால் உங்களுடைய திருமண வாழ்க்கை மிகவும் பாதிக்கப்படும். அது மட்டுமல்ல, உங்களுடைய குடும்ப வாழ்க்கையில் நீங்கள் வந்து கல்யாணம் ஆயிடுச்சு அப்படின்னா நீங்கள் தயவுசெய்து உங்களுடைய மனைவியை உங்களோடய வைத்து கொள்ளுங்கள். அவங்க பிறந்த வீட்டில் அவங்க அம்மாவும் அவங்களும் ஒன்றா வந்து சேர்ற மாதிரி, அதாவது ரொம்ப ரிலேஷன்ஷிப்பை ஏற்படுத்தி விட வேண்டாம். அது வந்து மன ஒரு மு முறிவை ஏற்படுத்தி விடும். ஏன்னா மாமியாவும் உங்களுக்கு வில்லி தான் மிதுன லக்னத்தை பொறுத்தளவு. அதனால் மிதுன லக்னம் வந்து செய்யக்கூடாத விஷயம். குரு குரு வந்து பகை உங்களுக்கு. அதனால் பெண்ணை திருமணம் செய்யும் பொழுது ஆசிரியர் ஆதிக்கம் செலுத்தக்கூடியவர்களை பார்த்து செய்யாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு வேலைக்கு செல்ல போகாதவங்களாக பார்த்து கல்யாணம் பண்ணுங்கள், வாழ்க்கை சிறக்கும். இன்னும் வந்து சிறப்பாக வந்து நான் வந்து இன்னொரு காணொலியில் இன்னும் நான் சிறப்பாக நான் சொல்கிறேன் மிதுன லக்கணத்தை பற்றி. இந்த காணொலியில் என்னால் இவ்வளோ தான் சொல்ல முடிஞ்சது. அடுத்த காணொலியில் இன்னும் விரிவாக சொல்கிறேன். மிதுன லக்கணம் கவனம். நன்றி, வணக்கம்.